அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar SOMU next channel. வழக்கமாக உலக செய்திகளும் தாண்டி நம்ம நிறைய அளவுக்கு பேச போகிறோங்க. பேச போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பேசிடலாம். அன்றைக்கி நியூயார்க் டைம்ஸ் வந்து ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க, நீங்களே பாருங்கள். The first amendment is out of control. அதாவது ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க, பேச்சு சுதந்திரத்தை வந்து ஒரு மிக கடுமையான ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்மள மாதிரியான படைப்பாளர்கள்லாம் வந்து பரவாயில்ல நம்மளுக்காக தான் பேசுகிறாங்கன்ட்டு அப்படியே தற்பெருமையாக பேசிக்க வேண்டியது தான். ஏன் அப்படின்னா நம்ம சேனல் கொடுங்க ஜூலை 2ஆம் தேதி கொண்டு வராங்க. கொண்டு வந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் பாதிக்கப்படுகிற மொதல் சேனல் நம்ம தாங்க, அது இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து நினைக்கிறேன் நான். ஏன்னா என் சேனலுக்கு யூடியூப் ஸ்ட்ரைக் வந்துருச்சு. கமலா ஹாரிஸ் அவர்களை பற்றின வீடியோ ஒன்று வந்து நீங்கள் வெளியிட்டிருக்கீங்க, அந்த வீடியோ வெளியிட்டதுனால உங்கள் சேனல் வந்து நான் தடை விதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் வார்னிங் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதனால தான் நான் RAVIKUMAR SOMU சேனலை போடுறேன் நான். அதை நான் நேற்று கூட இந்த வீடியோ பதிவில் நான் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதனால் நியூயார்க் டைம்ஸ் கூட கடும் கண்டனத்தை வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து பேச்சு சுதந்திரத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நானும் தான் கடும் கண்டனத்தை தெரிவிச்சுக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு பேச்சு சுதந்திரத்தின் மீது ஏற்படுகிற கடும் தாக்குதல். அதற்காக நம்ம என்ன, பைடன் அவர்கள் ஃபுட்பால் விளையாடுகிறார், கிரிக்கெட் விளையாடுகிறார், எனர்ஜெட்டிக்காக பேசுகிறாரா அப்படின்னு சொல்ல முடியும். அவங்க தரப்புல இருந்தே I think அவங்க டெமோக்ராட்டிக் கட்சியில இருந்தே மேபி அவரை விலக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து கமலா ஹாரிஸ் அவர்களை வந்து நிறுத்தலாமான்ற மாதிரியான பேச்சுக்கள் பெரிய அளவுக்கு போயிருக்கிறது. அதுவே இங்க பெரிய அரசல் போசலாக இருக்கும்போது வேற என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? மானே தேனே பொன்மானே ஆஹா ஓஹோ அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. அப்ப இவங்க மற்ற நாட்டில் போயிட்டு கருத்து சுதந்திரத்தை பற்றியும் ஜனநாயகத்தை மலர வைக்கிறத பற்றியும் பேசுறாங்க பற்றியும், அதுதாங்க மிகப்பெரிய வருத்தமான செய்தியாக இருக்கிறது. ஸோ எனிஹவ் ஒரு தாக்குதலை நடத்தி விட்டார்கள் என் மீது, குறிப்பாக RK channel மீது ஒரு தாக்குதல் நடத்தி விட்டார்கள். 7 நாளைக்கு போட முடியாது, அடுத்த 8வது நாள் தான் நம்ம பேசிக்கலாம் விடுங்க இல்லையா. அப்பயும் நம்ம வீடியோ பதிவு நம்ம போடலாம். அந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க ஐயா, இதை வெளியிடக்கூடாது அதை வெளியிடக்கூடாதுன்னு ஆக 1008 ரெஸ்ட்ரிக்டடை போட்டு தள்ளுறாங்க. நினைச்சேன் நான், இவங்க வந்து இந்தியாவில் கருத்து சுதந்திரம் சொல்கிறாங்களே, இந்தியாவில் கருத்து சுதந்திரம் பரவாயில்லையே, எதுவுமே எங்கேயுமே பேன் பண்ணலையே. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷனில் கூட இப்போ அதாவது பிஜேபி அரசாங்கத்தை எதிர்த்து வெளியிட்ட வீடியோவும் பேன் பண்ணல, ஆதரவாக வெளியிட்ட வீடியோவும் பேன் பண்ணல. எக்ஸாம்பிள் சொன்னால் துருவ் ராதே அவர்கள் வெளியிட்ட வீடியோலாம் எதுவுமே பேன் பண்ணலையேங்க, கரெக்டாக தானே வெளியிட்டாங்க. இதே மாதிரி துருவ் ராதே மாதிரி ஒரு ஆள் அங்கே பைடனுக்கு எதிராக பயங்கரமாக பேசியிருந்தாங்க அப்படின்னாங்கன்னா, மிக பயங்கரமாக அவர் வந்து ஒரு சர்வதிகாரி ஆஹா ஓஹோன்னு பேசியிருந்தாங்கன்னா நம்ம முடிச்சுட்டுப்பாங்க கதையை, சேனலவே முடிச்சுட்டுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அங்கே கருத்து சுதந்திரத்தின் மீது பெரிய தாக்குதல். ஸோ நம்ம இந்த இடத்துல பெருமை கொள்ள வேண்டிய ஒரு தருணம். அப்போ எங்கள் பேச்சு சுதந்திரம் வந்து ஓரளவுக்கு இல்லை, நல்லாவே இந்தியாவில் இருக்குன்றதுல நம்ம பெருமைப்படலாம். ஸோ நம்ம தைரியமாக உள்ள போகலாம் நம்ம. ஏன்னா அதற்காக அவங்க ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் எங்கேயாவது ஓடி வந்து அங்கே பாதிக்கப்படுகிறார்கள், இங்கே பாதிக்கப்படுகிறார்கள், ஆஹா ஓஹோன்னு எதாவது சொன்னாங்கன்னா நானே டென்ஷன் ஆகிடுவேன். கடும் கண்டனத்தை தெரிவிக்க வேண்டியதுதான். நம்மளால என்னங்க தெரிவிக்க முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? மிஞ்சி போனால் என் மேலே கேஸு ஃபைல் பண்ணால் கூட நான் இங்கேருந்து போய் அமெரிக்காவில் கேஸு நடத்துறதுக்கு முடியாது. பஸ்ஸு போனால் கூட போய் ஏறி ஏதோ ஃப்ரீ டிக்கெட்னா கூட போகலாம். இங்கேருந்து ஃப்ளைட்டு போயிட்டு என்ன பண்ண போகிற மாதிரி வீடியோவில் பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ நிறைய நாடுல வந்து வேலைவாய்ப்பு இல்லை, வேலைவாய்ப்பு வந்து இல்லாமல் மக்களை லே ஆஃப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இல்லை. கிரீஸில் இருக்காங்கல்ல, கிரீஸில் வந்து ஒர்க்கிங் டே வந்து இதுக்கப்புறம் 6 நாளாக சொல்லிட்டாங்களாம். ஒர்க்கிங் டே 6 நாள் சொல்லப்படுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, மக்கள் தொகை குறைஞ்சிட்டு வருது. ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ்னுடைய ஷார்ட்டேஜ் வந்து அதிகமாக இருக்குது, ஆள் பத்தலை. அதனால தான் நாங்கள் ஒர்க்கிங் டே வந்து 6 நாள் ஆக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கிரீஸ் என்ன சொல்ல வராங்க, மக்கள் தொகை தேவைப்படுகிறது, இங்கே ஆள் பற்றாக்குறை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ஆட்டோமேட்டிக்காக மக்கள் தொகை என்பது குறைய தொடங்கிவிடும், வேலைவாய்ப்புகள் என்பது தாராளமாக கொட்டி கிடக்கும் அப்படின்றதுல நம்ம சொல்லிடலாம். இந்த யுத்த காலத்திலும் அது ஒரு விஷயம் நடந்திருக்கிறது. இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசிட்டு போயிடலாம் ரொம்ப சீரியஸாக போகிறதுக்கு முன்னாடி. முதல்லலாம் ரஷ்ய அதிபர் புடின் அவர்கள் வரும்போது பக்கத்தில் வரக்கூடிய செக்யூரிட்டி அதிகாரிகள்லாம் கையில் இந்த பக்கம் ஒரு சூட் கேஸு, அந்த பக்கம் ஒரு சூட் கேஸு கொண்டு போவாங்க. அதுவும் வெஸ்டர்ன் மீடியாலாம் என்ன சொன்னாங்கன்னா, ஐயா அந்த சூட் கேஸு கொண்டு போகிறவங்க ஐயா பாத்ரூமில் உள்ளே கூட கொண்டு போயிடுறாங்க ஐயா. அது இன்னொரு கண்டென்ட் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த ஸ்கை நியூஸ் பண்ணுற பத்திரிகைகள்லாம், யூகேல இருக்கக்கூடிய பத்திரிகைகள்லாம், ஐயா அவர் கக்கா போனார்னா அதை கூட பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுறாங்க ஐயா, அதன் மூலயமா டிஎன்ஏ ஏதாவது சோதனை பண்ணி அவர் மீது தாக்கல் நடத்துறது வாய்ப்பு இருக்குது ஐயா, அதனால் அதை கூட தூக்கிட்டு போயிடுறாங்கன்னா அப்படி கூட நியூஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. சரி, நம்ம அதுக்குள்ளே ரொம்ப டெப்த்தாக போனால் சரி ரொம்ப அசிங்கமாக இருக்கும். நம்ம டைரெக்டாக இந்த சூட் கேஸோட வந்துடலாம். இந்த சூட் கேஸை தூக்கி போட எதுக்காகன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை, பாத்ரூமில் உட்காந்துக்கிறாரு, பிரச்சனை ஏதாவது ஐயா வெளியே போக முடியலன்னா போடு அட்டன் ஒரு பட்டன் அழுத்தினா போதும் அணுகுண்டு போய் தாக்கல் நடத்துகிற மாதிரி, அதுக்காக தான் தூக்கிட்டு போறாங்கன்ற மாதிரி சொன்னாங்க இல்லையா. இப்போ அதனால சிஜிபிங்க என்ன பண்ணிட்டாரு, கூட வராது, ஆய் வாங்க வாங்க அலர்ட் அலர்ட், நீங்களும் 2 பேர் தூக்குங்க 2 சூட் கேஸை அப்படின்ற மாதிரி வந்து இப்போ சிஜிபிங் அவர்கள் போகும்போது வந்து சூட் கேஸை 2 தூக்கியிருக்காங்களாம். ஏன்னா கசகஸ்தானில் இப்போ எஸ்சிஓ மாநாடு நடக்குது, ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் உச்சி மாநாடு நடக்குது. இந்த உச்சி மாநாட்டில் இந்தியா கலந்துக்கல அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்லியிருந்தேன். மற்ற நாடுகள்லாம் கலந்துக்கிறாங்க. இந்தியா ஏன் கலந்துக்கலைன்னா ரஷ்யாவுக்கு போகிறதுனால கலந்துக்கல அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லியிருந்தேன் இல்லை. அந்த மீட்டிங் போகும்போது தான் இப்படி பக்கத்தில் சூட்கேஸோடு போகிறாராம். என்னப்பா வர வர ஆள் ஆளுக்கு அணுகுண்டுனுடைய மெயின் பட்டன் இப்படி கையிலேயே தூக்கிட்டு பாக்கெட்டுக்குள்ளேயே தூக்கிட்டு சுற்றுனீங்கன்னா கோட்டசாமி என்ன ஆகிறது? ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்றாகி போயிட்டு அங்கே ஏதாவது எடா கூடமாக உற்சாகமானதை ஏதாவது குடிச்சிட்டு உற்சாகமாயிட்டு தெரியாமல் பட்டன் அழுத்திட்டிங்கன்னா அது என்ன ஆகிறதுன்னு தெரியல. கொஞ்சம் பொறுப்பாக இருங்க. உலகத்தை கட்டி காக்கின்ற நாடுகள்னு சொல்கிறீங்க, கொஞ்சம் பொறுப்பாக இருங்க. நீங்கள் பாட்டு கோவப்பட்டு பட்டன் அழுத்திடாதீங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம ரொம்ப சீரியஸான விஷயத்துக்கு போயிடலாம்.
இஸ்ரேல் தரப்பில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு சுமத்திருக்கிறாங்க ஹெஸ்புல்லா மீது. நேற்று ஹெஸ்புல்லா ஒரு 20லேருந்து ஒரு 30 ராக்கெட் மேலே தாக்கல் நடத்தியிருக்காங்க ஷெனான் அப்படின்ற ஒரு பகுதி மீது. இதில் 30ல் ஒரு 22 பக்கம் வீழ்த்திட்டுன்றாங்க. பட் 7-8 போயிட்டு நிறைய இஸ்ரேலுடைய நிலைகள்லாம் விழுந்திருக்கு. எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததில் அது முழுக்க முழுக்க சோவியத் ஏரா ராக்கெட், அதாவது சோவியத் காலம் தயாரிக்கப்பட்ட ராக்கெட்டு. மேபி ரஷ்யா கொடுத்துருக்கலாம். அப்போ இத்தனை நாள் ரஷ்யாவுடைய ராக்கெட் எங்கள் மீது விழல, ஆனால் இந்த தடவை விழுந்திருக்கு அப்படின்னா எங்களுக்கு பெருத்த சந்தேகத்தை ஏற்பட்டிருக்கிறது. அப்போ ஹெஸ்புல்லாவுக்கான ஆயுதங்களை ரஷ்யா கொடுக்குறதா அப்படின்ற ஒரு சந்தேகத்தை இழுக்கிறது. நாங்கள் இதை பற்றி நாங்கள் பெரிய அளவுக்கு பேச போகிறோம், பெரிய அண்ணங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம், பெரிய அண்ணன் வந்து பேசுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் அமெரிக்கா என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. அதே போல் இந்த பக்கம் ராஃபா பகுதிக்குள்ளே போகிறாங்க இல்லையா, உள்ளே போகும்போது பாருங்கள், 2 பேர் வந்து இந்த கையெறி குண்டுகள் மாதிரி ஒட்ட வச்சுட்டு போய் வெடிக்கிறாங்கல்ல, அது மாதிரி ஒரு மெர்காவா டேங்கருக்கு ஓடி போயிட்டு ஜீரோ டிஸ்டன்ஸ் அப்படின்னா டேங்கருக்கு இங்கே போயிட்டு ஒட்டிட்டு திரும்பி குடுக்குன்னு அந்த பக்கம் போயிட்டு அதை வெடிக்க வச்சிருக்கிறாங்க. அப்படின்னும் போது எந்த அளவுக்கு அங்கே ஒரு டேங்குக்குள்ளே போயிட்டு பக்கத்தில் போயிட்டு வெடிக்க வைக்கிறாங்கன்னா இங்கே பெரிய அளவுக்கு சேதாரங்கள் யாருக்கு ஏற்பட்டிருக்குன்ற மாதிரி அம்மா தரப்பில் ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை விட இன்னொரு விஷயம் என்னன்னா, பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் வந்து நேற்று சீறி பாஞ்சிட்டார். இங்கே பார், குறிப்பாக நியூயார்க் டைம்ஸ்லேருந்து அது எந்த டைம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் பாட்டு உங்கள் கற்பனை கதைகளை சொந்த கதைகளாக எழுதி விடாதீர்கள், சரியா? எங்களுக்குள் எந்த பிளவும் இல்லை, நாங்கள் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கிறோம். என்னுடைய முக்கிய நோக்கம் என்னவென்றால் காசாவை முழுமையாக, காசாவில் இருக்கக்கூடிய ஹமாஸை முற்றிலுமாக வேறெடுத்து விட்டு தான் எங்களுக்கு மற்ற வேலை, முழுமையாக அழித்து விட்டு தான் மற்ற வேலை, அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ஆஸ்டேஜஸ் நாங்கள் திரும்பி கொண்டு வரோம், இதுதான் எங்களோட இலக்கு. நீங்கள் உங்கள் கற்பனை கதைகளை எழுதி என்னிடம் வந்து டார்ச்சர் பண்ணாதீங்க. ஐயா நீங்கள் மாதிரி சீஸ்பயர் கொண்டு வரீங்க, அது வரீங்கன்னா no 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 no. எத்தனை பேர் போராட்டம் பண்ணாலும் சரி, என் பதவி இருக்கிற வரைக்கும் நான் இந்த வேலை தான் செய்வேங்க ஐயா, அதனால் நீங்கள் உங்கள் கதைகளை எழுதிடாதீங்க அப்படின்னு மறுபடியும் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறாரு நெதன்யாகு தரப்பிலிருந்து. அப்போ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. மேபி சீஸ்பயர் கொண்டு வராங்களா, இல்லை காசா மீது தாக்கல் ஆயுதங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி கதைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கொடுத்துட்டாரு நெதன்யாகு தரப்பிலிருந்து. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கேலண்ட் அவர்கள் வந்து ஏன் பர்டிகுலராக ஒரு 50லேருந்து 60 பேர்த்தை விட்டுட்டாங்க? குறிப்பாக ஒரு மருத்துவமனையினுடைய மிக முக்கியமான அல்ஷிஃபா மருத்துவமனையினுடைய ஒரு மிக முக்கிய நபர்லாம் விட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு இன்னைக்கு ஷின்பெட் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய சிறைச்சாலையினுடைய மொத்த அக்காமடேஷனே எங்களால் 14,500 பேர் தான் அக்காமடேட் பண்ண முடியும். ஆனால் 21,000 பேர்த்துக்கு மேலே ஆஸ்டேஜஸாக கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ இங்கே நிறைய பேர் நம்ம அதிகமாக இருக்கிறனால கொஞ்சம் சமாளிக்க முடியல. உணவுகள் மீதி பிரச்சனை, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் மீதி எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் எங்களுக்கு கொஞ்சம் இல்லை, அதனால தான் கொஞ்சம் வெளியிட்டோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நியாயங்கள் நெதன்யாகு தரப்பில் ஏற்றுக்கிறாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இஸ்ரேலினுடைய இலியாட்டினுடைய போர்ட்டு, அதாவது செங்கடல் பகுதி வழியாக வரக்கூடிய மிக முக்கியமான துறைமுகம் இருக்கு இல்லையா, இந்த துறைமுகம் வந்து ஆல்மோஸ்ட் பேங்க்ரப்ட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்ன காரணம்னா, தொடர்ந்து கப்பல் வந்தால் தானே இங்கே செங்கடல் பகுதியில் அவதிகளுடைய தாக்குதலால் நிலைகுலைந்து போயிருக்கிற அந்த செங்கடல் வழிகள் மோஸ்ட்லி இஸ்ரேலுக்கு வரக்கூடிய முக்கியமான கப்பல்கள் இந்த வழியாக வந்து வரல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்னும் இதுக்கோ பரவாயில்ல, எகிப்தோட மொத்த வருமானத்தில் 30% சூயஸ் கேனல் தான். அந்த சூயஸ் கேனலை நினச்சி பார்த்தேன் நான், எகிப்தோட பொருளாதாரத்தில் நினச்சி பார்த்தோம்னா அவங்க ஒன்றும் முழுமையான அறிக்கை கொடுக்கல ஒன்றும். அவங்க என்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்களோ தெரியல இந்த ரெட் சீ கடல் பகுதியால். சிங்கப்பூர் ஒருமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறாங்க. நம்ம பாலஸ்தீனத்தை ரெகனைஸ் பண்ணலாம், உடனடியாக இஸ்ரேலை நாட்டை விட்டு வெளியேற சொல்லலாம், இந்த இரண்டு நிகழ்வுகளை உடனடியாக நம்ம செய்ய சொல்லலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் ஈரானுடைய டாப் ஜெனரல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நெக்ஸ்ட் தடவைலாம் இஸ்ரேல் எங்களை ஏதாவது ஒன்று சீண்டிட்டு நாங்கள் இஸ்ரேலை தாக்கல் நடத்தணும் அப்படின்னா அதிலெல்லாம் சும்மா அப்படி அப்படி இப்படி அப்படிலாம் மிரட்ட மாட்டேன், நேரடியாக அடித்தோம்னா காலி ஆகிடுவாங்க. எப்படி கம்ப்ளீட் விக்டரி தான், முழுமையாக நாங்கள் வெற்றி பெற்றுட்டு தான் முடிப்போம். நெக்ஸ்ட் தடவைலாம் சும்மா ஏதோ முதல் தடவை லைட்டாடி மிரட்டி விட்டுருக்கோம், இரண்டாவது தடவைலாம் அப்படிலாம் வச்சுக்க வேண்டாம், அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லி ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உக்ரைன் செய்திக்கு போகலாம். உக்ரைன் செய்தி போகிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. உக்ரைனுடைய பத்திரிகைகளும் சரி, இல்லை அவங்க இராணுவமும் சரி, என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக உக்ரைனுக்கு எதிராக சிறையில் இருக்கக்கூடிய பெண்களை பெரிய அளவுக்கு ரஷ்யா வந்து பயன்படுத்துகிறது. இது வந்து மனித உரிமை மீறல் அல்லவா? எப்படி சிறையில் இருக்கக்கூடிய பெண்களை கூட விட்டு வைக்காமல் களத்திலே முன்களத்திலே அனுப்பி எங்களுக்கு எதிராக போராட வைப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஐயோ, இதில் தலையிட மாட்டீர்களா அப்படின்னு சொல்றாங்க. ஐயா, நீங்கள் வந்து மெர்காவா ராதா அப்படின்னு ஒரு ஆப்ரேஷனை தொடங்கி அந்த ஆப்ரேஷன்ல சிறைசாலையில, அதுவும் கடுங்காவல் பெறுகின்ற சிறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் யாரெல்லாம் நீங்க முன்களத்துல போறேன்னு விரும்புறீங்களோ அவர்களுக்கெல்லாம் உங்களோட தண்டனை நீக்கப்பட்டு உங்களுக்கு அவார்டு கொடுக்கப்பட்டு உங்களை முன்களத்தில் அனுப்பப்படும். அது இல்லாமல் அங்கே போய் நீங்க இழந்தீங்க அப்படின்னாலும் உங்க குடும்பத்துக்கு பெருளவுக்கான வெகுமதிகள் 10 லட்சம் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அனௌன்ஸ். ஐயோ சரி, நீ கேப்சர் பண்ணிக்கோங்க அந்த பாயிண்ட்டை அப்படின்ற மாதிரிலாம் வந்து 10 லட்சம் அது சும்மா ஃப்ளோவில் வந்துருச்சு. அது மாதிரிலாம் நிறைய நிதி உதவிகள் கொடுக்கணும்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்து, அது இல்லாமல் நீங்கள் கொண்டு வந்த ஆப்ரேஷன் பேர் தான் ரொம்ப முக்கியம். இதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது கில் கில் அண்ட் கில். இதுதானே இப்படி சொன்னால் தான் உங்களுக்கு பிடிக்கும்ல. கில் கில் அண்ட் கில், இதுதான் அவங்களுடைய முக்கியமான ஆப்ரேஷனு. இந்த ஆப்ரேஷனை கொண்டு வந்து அந்த சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை வெறித்தனமாக ஓட விட்டு அவங்க இப்போ முன்களத்தில் ஓடிட்டு இருக்காங்கன்ற மாதிரி தகவலை சொல்லிட்டு, நீங்க அனுப்புனா அது நியாயன்றீங்க, அதே அவங்க அனுப்புனா அது அநியாயன்றீங்க. என்ன பாஸ் என்னன்னு எனக்கு புரியல. அதான் நம்ம நேற்று கூட சொன்னோமே, கியூபாவில் அங்கே இருக்கக்கூடிய நிலைகளில் ஒரு 7லிருந்து 8 சீனானுடைய கட்டுப்படுத்தப்பட்ட பகுதி மாதிரி அனௌன்ஸ் பண்ணிட்டு அங்கே சீனா பெரிய அளவுக்கு உளவு வேலைகள் செய்து கொண்டிருக்கிறது, எங்களுடைய இராணுவத்தை உற்று நோக்கி கொண்டிருக்கிறது, எங்களுடைய ஏர்வேஸை உற்று நோக்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு அமெரிக்கா குற்றச்சாட்டு சொன்னாங்கல்ல, அதே தான் நீங்க இங்கே பண்றீங்க. பின்லாந்துடைய எல்லை பகுதிக்குள்ள நுழைஞ்சு என்ன பண்றீங்க?
தைவானுக்குள்ள உள்ள நுழைஞ்சு அங்கே என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரியான வேலைகள் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே தான் இன்றைக்கி அவங்க பண்ணுறாங்கன்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதே போல் கியூ பத்திரிகைகள் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அந்த பதில் வந்து எனக்குமே நேரடியாக சொன்ன மாதிரி தான் இருந்தது. இங்கே பாருப்பா தம்பி, சும்மா நீ பாட்டு கதை விட்டுருக்காத. விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்தார், அமைதி ஏற்படுத்துறதுக்கான முயற்சிகள் எடுத்தார், அமைதியை கொண்டு வந்துடுவார் மாதிரிலாம் நீ சும்மா உங்கள் ஆளுங்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற தப்புப்பா தப்புன்ற மாதிரி கியூ பத்திரிகை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் தலைவர் பொறுத்த வரைக்கும் ஒரே அடியாக சொல்லிட்டாரு, இந்த சீஸ்பயருக்கான ப்ரொபோசல் வந்து இப்போதைக்கு அதில் ஏற்றுக்கவே மாட்டேன்ட்டார். என்ன பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டேன், அது யாராக இருந்தாலும் சரி, வாய்ப்பு இல்லை, போர் நிறுத்தம் என்பது கிடையாதுன்ட்டார். அமைதி பேச்சுவார்த்தை பேசலாம், அதுக்கான முன்னேற்றங்கள் இருக்கு, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில வருந்தா ஓகேன்னு இருக்காங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கி வந்து ரஸ்கா புஸ்கான்னு ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தார். அந்த ரஸ்கா புஸ்கா வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மாதிரி விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்தார், ஏன்னா புதுமையாக புதுசாக தலைமை பொறுப்பு ஏற்றுக்க போறாரு. அந்த தலைமை பொறுப்பில் நாங்கள் அவரோடு இணைவதில் ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மகிழ்ச்சி அடைகிறதுல அவங்க தரப்புல இருக்கக்கூடிய ஐரோப்பானுடைய தரப்பு நியாயங்களோட அவர் தரப்புல இருக்கக்கூடிய நியாயங்கள் நிறைய சொல்லியிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கிறது. அந்த விஷயங்கள்லாம் நான் ஐரோப்பாவுடன் இணைந்து நான் பணியாற்ற விரும்புகிறேன், அவ்வளோதான். இதைப்படி சீஸ்பயருக்கு வந்தாதான் பேச்சுவார்த்தைன்றதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் விருப்பு வெறுப்புகள் எங்களுக்குன்னு தனிப்பட்ட முறையில் இருக்குது, அதை நாங்கள் ஃபாலோ பண்ண விரும்புகிறோன்னு இருக்காங்க. அவ்வளோ சீக்கிரம் விக்டர் ஓர்பன் அவர்கள் சொன்ன உடனே அவர் ஏற்றுக்க மாட்டாருன்னு தெரியும். ஏன்னா ஏற்றுக்கிட்டாருன்னா அசோ மிலிட்டன் வந்து மிரட்டிட்டாங்க ஏற்கனவே. ஏன்னா இதெல்லாம் நடக்கும்னு அமெரிக்காவுக்கு தெரியும். அசோ மிலிட்டன் என்ன சொல்கிறாங்கன்னா, டூவா டை தான், ஒன்று நீ இருப்பே இருக்க மாட்டேன்னு சந்தேகம் வந்துடும். போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நீ சொல்லிட்டீங்க அப்படின்னா உக்ரைன் ஜெலன்ஸ்கியே நேரடி மிரட்டல் விடுத்திருக்காங்க அசோ மிலிட்டன்ஸ். அதனால அவ்வளோ சீக்கிரம் வாய்ப்பு இல்லை, காலி பண்ணிடுவாங்க. இதோ ரஷ்யாவுக்கு எதிராக போரிடுறதுனால தான் கொஞ்சம் உயிரோடு இருக்கிறாரு. இல்லை நான் சீஸ்பயர் கொண்டு வந்திருக்கேன்னா அசோ மிலிட்டன்ஸ் ஓடி வந்து அவங்க ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. அதுதான் யதார்த்தத்தின் உண்மையும் கூட. அமெரிக்காவுடைய பென்டகன் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஒரு விஷயம் ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கிறோம், எங்களுடைய ஆயுதங்கள் கிரீமியாவுக்குள்ளார எவ்வளோ எல்லைனாலும் எங்கனாலும் வளைச்சு வளைச்சு தாக்கல் நடத்தலாம், இப்படி நடத்தலாம் அப்படி நடத்தலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. செவஸ்டோபோல் நடத்தப்பட்ட தாக்குதல் நாங்கள் கொடுக்கப்பட்ட அனுமதியில் தான் நடத்தப்பட்டது, அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒன்று I am happy about that அப்படின்ற, ஹாப்பி அபவுட் this அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, சந்தோஷப்படுறாங்க. அதே போல் F-16 fighter ஜெட்டுக்கான ட்ரைனிங் லெவல் அடுத்த கட்ட பயிற்சியெல்லாம் நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. ஐயா, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட், அந்த F-16 மட்டும் சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு மேலே சொன்னீங்க அப்படின்னா பார்க்குறவங்க நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்க. அமெரிக்கா தரப்புலையும் சரி மற்ற ஐரோப்பா தரப்புலேருந்து F-16ன்ற வார்த்தையை மட்டும் தயவு செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் பேசுங்க. கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த கதையை விட்டுருந்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். இது எப்படி இருக்குன்னா, ஐநாவில் வந்து ரஷ்யா கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. இவங்க யார், ஐரோப்பா தரப்புலேருந்து இந்த GPS jam மூலயமா ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க, எங்களை ரொம்ப ரொம்ப தொந்தரவு கொடுக்குறாங்க. எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இப்போ வார்ஷோவில் வந்து இறங்கணும், வார்ஷோல்னா போலந்து நான் சொல்கிறேன்னு, இல்லை பெர்லினில் வந்து இறங்கணும், ஐ மீன் ஜெர்மனில் வந்து இறங்கணும் அப்படின்னாலுமே திடீர்னு இறங்குற நேரத்தில் GPS signals வந்து கட் ஆகிடுதான்.
எங்கே இறங்குறனே ஒரே குளறுபடி ஆயிடுதான். மேலே 2-3 வட்டம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் திடீர்னு வருதான். இப்போ திடீர்னு வரதுனால அதுக்கப்புறம் வந்து கீழே போய் இறங்குறாங்களாம். இந்த மாதிரி வந்து திடீர் திடீர்னு ஜிபிஎஸ் சிக்னலை ஜாம் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுறது? பெரிய தவறிழைக்கிறது ரஷ்யா. அதனால நீங்கள் மற்ற என்னன்னாலும் பண்ணுங்க, ஐரோப்பாவுக்குள்ளார எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்னலை மட்டும் ஜாம் பண்ணாதீங்க ஐயா அப்படின்னு ஐநாவில் வந்து முறையிட்டிருக்கிறாங்க. இது தவறுமே கூட அப்படின்னு இருக்கிறாங்க. நீங்கள் தான் வீரமான ஆளாச்சுங்க ஐயா. ஐரோப்பா சாதாரண ஆளா? செக்யூரிட்டி கேரண்டிலாம் போட்டு சும்மா ரஷ்யா சாரி உக்ரைனுக்கிட்ட அடுத்த 50 வருஷத்துக்கு சைன் பண்ணிடுங்க செக்யூரிட்டி கேரண்டிலாம். இதுக்கப்புறம் உங்கள் நாட்டுக்குள்ளே யாராவது சின்ன கல் எறிஞ்சால் கூட எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, துல்லிய தகவல்களை அளித்து உங்களுக்கு அவங்களுடைய படைகளை முன்னேற்றுவதற்கான அனைத்து உதவிகளும் நாங்கள் செய்ய தயார் அப்படின்னு மூச்சு மொட்டை பேசிட்டு கடைசியில் இங்கே வந்து ஐநாவில் போயிட்டு எங்களுடைய ஜிபிஎஸ் சிக்னலை மொத்தமாக காலி பண்ணுறாங்க ஐயா, நீங்கள் கொஞ்சம் கேளுங்க, என்னான்னு கேளுங்க ஐயா அப்படின்றாங்க. ஆண்டனி குட்ரஸ் என்ன சொல்லுவார்? அவர் இப்படி உட்காந்துப்பாரு, நான் என்னத்தை சொல்ல, நான் என்னத்தை கேட்க சொல்லுங்க, நான் சொல்றதே யாருமே கேட்கல, இப்போ இதை மட்டும் கேட்டுருவாங்களா அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு முறையிடுறீங்களா? முறையிடுங்க, சரி சரி அப்படியே நானும் லைட்டா அவ்வளோதான் வேலை. கடும் கண்டனத்தை தெரிவிச்சா நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு அர்த்தம். சரி, அடுத்து என்னன்னா ரஷ்யா வந்து இன்னொரு வேலையை செஞ்சுட்டாங்க. வெனிசுலா இருக்குல்ல, வெனிசுலாவுக்கு ரஷ்யாவுடைய போர்க்கப்பலை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இது குறிப்பாக ரஷ்யா லாட்டின் அமெரிக்கா பகுதிகளுக்கு எல்லாமே வந்து நாங்கள் இதுக்கப்புறம் நாங்கள் போர்க்கப்பல் அனுப்புகிறோன்ற திட்டத்தில் வந்து இருக்காங்க. ஏன் அப்படின்னா குறிப்பாக நாங்கள் ஸ்ட்ரென்தன் பண்ண போகிறோம் லாட்டின் அமெரிக்கா இந்த மாதிரியான பகுதிகள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மெக்சிகோ, கியூபா எல்லா இடத்துலையும் அனுப்புங்க, கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. அப்போ தான் வந்து அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் பண்ண மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே சைடு நீங்கள் இருந்தீங்கன்னா கரெக்டாக, ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம இப்படி நினைக்கிறோம். ஆனால் பின்லாந்தினுடைய பிரசிடென்ட்டு அலெக்சாண்டர் ஸ்டப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, அட போங்க, நீங்கள்லாம் சும்மா வள வளன்னு பேசாதீங்க, மக்கள் பார்க்குற மக்கள் டென்ஷன் ஆகிடுவாங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்லட்டுமா, சிஜிபிங்க அவர்கள் வந்து ஒரே ஒரு ஃபோன் தான். யாருக்கிட்ட? ரஷ்ய அதிபர் புட்டின்கிட்ட. என்னப்பா நண்பா என்ன அங்கே சத்தமாக இருக்கு, வாப்பா டீ குடிச்சிட்டு போகலாம் வாப்பா அப்படின்னா முடிஞ்சதான் அர்த்தம். அப்படின்னா வாரே நிறுத்திடுவாங்களாம். ஒரே ஒரு ஃபோன் தானா, ஹலோ நண்பா என்ன பண்ணுற, வாப்பா டீ குடிக்கிறியானே, முடிஞ்சது அப்போனா முடிஞ்சதுன்னு அர்த்தமா. அந்த அளவுக்கு யாருக்கிட்ட இப்போ உலகளாவிய அவ்வளோ பவர் இருக்குது அப்படின்னா அங்கே சீனா கிட்ட தான் இருக்குன்றார். மாற்றி சொல்கிறாரோ அப்படின்னு எனக்கு இந்த இடத்துல சந்தேகம் வருது. சரி ஓகே, சீனானால அவங்க பார்த்து ஃபோன் பண்ண வைக்கணும் இப்போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்னமோ ஆள் ஆளுக்கு மைக்கு கிடைக்குதுன்னு அவங்கவுங்க ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இன்னொரு கதையும் கேட்டுக்கோங்க. உக்ரைன் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குளோபல் ESPro.tvன்ற ஒரு சேனல் வந்து ப்ரெஸ் டிவி அப்படின்ற ஒரு சேனல், அது இல்லாமல் அவங்க கியூ மீடியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வரைக்கும் ரஷ்யா வந்து 60 வெசல்ஸ் வந்து இழந்திருக்கிறாங்க. 60 வெசல்ஸுமே வந்து பெரிய ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்கோம், கம்ப்ளீட்டாக வந்து மூழ்கடிச்சிருக்கிறோம், மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா ஏற்கனவே போலந்துக்கு ஒரு 2 பில்லியனுக்கான ஆயுத ஒப்புதல் மீதி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. மேற்கொண்டு அடுத்த ஒரு 2 பில்லியனுக்கான கடன் தொகையும் ப்ளஸ் அதுக்கான ஆயுதங்களும் கொடுக்கறதா வந்து ஒத்துக்கிருக்கிறாங்க. ஆக மொத்தம் போலந்து வாங்குற ஆயுதங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா போலந்தில் நிறுத்துறதுக்கு இடம் இல்லாமல் பக்கத்து நாட்டில் ஜெர்மனியில் இடம் வேணும். அதனால தான் போலந்து ஜெர்மனியும் நேற்று ஒரு 60 பக்க உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. அந்த 60 பக்க உடன்படிக்கையில் என்ன அப்படின்னா, எப்படி நாட்டை வளமாக்குவது, ரஷ்யாவிட எதிர்த்து எப்படி நாட்டை வளமாக்குவதுன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒப்பந்தம். மேபி இந்த மாதிரி ஆயுதங்களை வாங்கி நிறுத்துறதுக்கு இடம் இல்லாமல் ஜெர்மனி கிட்ட கடன் கேட்டு கொஞ்சம் இடத்த கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல பாஸ் அப்படின்ற மாதிரி தான். இப்போ நம்ம ஒரு வீடு இருக்குன்னா நம்ம வீடு 2 கார் 3 கார் நிற்கலாம். 10 கார் வாங்கிட்டா எங்கே போய் நிறுத்துறது? இது மாதிரி ஒவ்வொரு ஓனர்கிட்டயா போய் கெஞ்சி ஏங்க என் காரை கொஞ்சம் நிறுத்திட்டு மாட்டோம். அந்த நிலைமையில அந்த அளவுக்கான ஆயுதங்களை குவித்து கொண்டிருக்கிறது போலந்து, பெரிய அளவுக்கு குவிக்கிறது. ஸோ என்ன நடக்குது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியை நோக்கி நம்ம நெருங்கிட்டு இருக்கோம். தைவான் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனாவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. எங்களுடைய மீன்பிடி மீனவர்களுடைய கப்பல்களையும் இல்லாமல் கோஸ்ட் கார்டு இருக்குல்ல, இதெல்லாமே வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கீங்க, இதை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். விடுதலை நடக்கவில்லை என்றால் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து சீனாவை எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிடுவோம். கொஞ்சம் பார்த்து பயந்துட்டீங்க அப்படின்னா விட்டுருங்க, இல்லை நீங்கள் என்னை எதிர்க்க தயாராக இருக்கீங்கன்னா வச்சுக்கோங்க, நாங்கள் பேசிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு வந்து கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க தைவான் வந்து சீனாவுக்கு. 2023 எண்டுக்கு அப்புறம் யார் அதிகமான அளவுக்கு மொபைல் ஃபோன் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சேல்ஸாக இருக்குது உலகளாவிய அளவில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஆப்பிள் பிராண்ட் வந்து கிட்டத்தட்ட மார்க்கெட் ஷேரில் 20%. அடுத்து சாம்சங் வந்து 19% பக்கம் சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. தென்கொரியா நிறுவனம், அமெரிக்கா ஃபர்ஸ்ட் வந்து அமெரிக்கா நிறுவனம். மீதி பாருங்கள், 3லேருந்து 10 வரைக்கும் எல்லாம் சீனா நிறுவனமே. Xiaomi, Oppo, Transsion, Vivo, Honor, Motorola, Realme, Huawei. Huawei வந்து இந்தியாவில் தடை விதிச்சிட்டாங்க, அமெரிக்காவிலுமே வந்து தடை விதிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஹவாயினுடைய ஆப்பு மீதி எல்லாமே பார்த்தோன்னா ஆப்பிளை விட அதிகமாக இருக்குது, ஆப்பிள் ஃபோனை விட அதிகமாக இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஹவாய் வந்து கடைசி பிளேஸில் இருக்குது. ஆக மொத்தம் 3லிருந்து அடுத்து 10 இடங்கள் வரைக்கும் யாருது இருக்குன்னா சீனாவுக்கு தாங்க இருக்குது. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் கியூபா என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ பட்ஜெட் சப்மிட் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து வார் டைம் எக்கானமி அப்படின்ற ஒரு பட்ஜெட்டை வந்து சப்மிட் பண்ண போகிறாங்களாம். வார் டைம் எக்கானமி அப்படின்னா 1990ல் கியூபா பெரிய அளவுக்கு பொருளாதார நெருக்கடிகள் மீதி எல்லாமே சந்திச்சது. அப்போ இதே மாதிரி வார் டைம் எக்கானமி கொண்டு வந்து கொஞ்சம் ரிகவரி எடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா வார் டைம் எக்கானமி கொண்டு வராங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ சிக்கன், பால், முட்டை மீதி எல்லாம் நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான அரிசி, அத்தியாவசிய பொருட்கள்லாம் வாங்குறோம் இல்லையா? இந்த பொருளோட விலை வந்து இப்போ நம்ம இங்கே தமிழ்நாட்டில் இருக்குன்னா ஒரு விலையாக இருக்கும், கர்நாடகாவில் அப்படியே கொஞ்சம் மாறினா டிஸ்ட்ரிக்ட் டு டிஸ்ட்ரிக்ட் வந்து ஓரளவுக்கு இப்போ ஜிஎஸ்டிக்கு அப்புறம் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்குது. அப்படி இருந்தாலும் ஒரு சில மாற்றம் வரும் இல்லையா, அந்த ரேட்டுக்கு அப்புறம் நான் சொல்கிறேன் நான். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வார் டைம் எக்கானமிக்குள்ளே இதே வந்தது அப்படின்னா அந்த ரேட்டே, இப்போ தக்காளி அப்படின்னா அரசாங்கம் தான் ஃபிக்ஸ் பண்ணும். இப்போ மற்ற எந்த ரேட்டாக இருந்தாலும் வாங்குகின்ற மக்களுடைய கேப்பபிலிட்டியை பொறுத்து தான் அவங்க ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் என்ன ஆகும்னா அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அதுக்கு மேலே விற்றோம் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இவ்வளோதான் ரேட்டு, தக்காளியா கிலோ 5 ரூபா 10 ரூபா தான் விற்கணும், அதுக்கு மேலே விற்கக்கூடாது. இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்களோட விலையை இனி அரசாங்கம் நிர்மிக்கும். இதுக்கு பேர் தான் வந்து வார் டைம் எக்கானமின்னு சொல்லுவாங்க. இந்த வார் டைம் எக்கானமியை நாங்கள் கொண்டு வர போகிறோம், இதனால பெரிய அளவுக்கான வரவுகள் கிடைக்கும்னு இருக்காங்க. பட் இதனால பாதிக்கப்படுகிற மக்கள், இப்போ ஒரு விவசாயி விற்கிறாரு, இப்போ தக்காளி விற்கிறாரு, தக்காளி விற்கும் போது திடீர்னு நீங்கள் 10 ரூபாய்க்கு மேலே விற்கக்கூடாதுன்னா அப்போ விளைபொருளோட விளைவிக்கிறதுக்கூட ரேட் அதிகமாக இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இழப்பீடுகளுக்கான தொகையும் அரசாங்கம் கொடுக்கும் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை கொடுப்பாங்க அந்த இடத்துல. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கரெக்டாக போனால் நம்மளுடைய பொருளாதாரம் வளரும். வருகின்ற காலத்திலே நம்ம பொருளாதாரத்தை வளர்த்த வேண்டும் என்பதற்காக கியூபா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறார்கள். பட் இதில் எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். வழியெல்லாம் இவங்க நேராக அர்ஜென்டினாவோட மிலை அவர்கள்கிட்ட போயிட்டு தொல்லை கொடுக்காம ஒரு ஐடியா கேட்டாருன்னா அவர் அருமையாக கொடுப்பாரு, உங்க ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK சேனலை. ஏன் திடீர்னு இந்த இடத்துல மில்லைன்னு சொன்னோம் அப்படின்னா, நேற்று கூட அரசாங்க ஊழியர்களை அதிரடியாக 200லேருந்து 300 பேர்த்த தூக்கியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேலை, போங்க, நான் குறைவான சம்பளத்தில் கொடுத்து ஆளை சேர்த்திக்கிறன்ற அளவுக்கு ரொம்ப கம்ப்ளீட்டாக பல்காக தூக்கிட்டு இருக்கிறாரு மிலை அவர்கள். அதனால் நான் சொல்லிட்டு இருக்கேன் நான். நன்றி, வணக்கம்.